வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது சிகப்பு பொன்னாங்கண்ணி, நாட்டு பொன்னாங்கண்ணி. எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, க்ரீன் கலராக ஃபஸ்ட்டு இலை வந்து அப்புறம் வந்து ரெட்டு கலராக மாறும். இதுதான் நாட்டு பொன்னாங்கண்ணி. உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. மாடியில் சின்ன தொட்டியில் கடையில் வாங்கின பொன்னாங்கண்ணி கீரையை கிள்ளி கிள்ளி நான் அந்த தண்டுகளை நட்டேன். அது பார்த்திங்கன்னா நல்லா செழுமையாக வளர்ந்துடுத்து. நான் எந்த மாதிரி 2 கை அளவுக்கு நான் 3 முறை வந்து எங்கள் மாடி தோட்டம்னு சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அதில் இருக்கிற கீரையை வந்து சமைச்சிருக்கேன். இன்றைக்கும் இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை சமையல் தான். 2 கைப்பிடி சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, 2 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு பெரிய தக்காளி, 10 சாம்பார் வெங்காயம், 10 பூண்டு, தேவையான அளவு உப்பு, துவரம்பருப்பு 1/4 கப்பு, பழுத்த தக்காளி 1, 3/4 கிளாஸ் தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா 3 சவுண்டு வர வச்சு எடுத்து தண்ணியை கொஞ்சம் வந்து ஃபில்டர் பண்ணிட்டேன். குக்கர் ஆவி அடங்கினதும் ஓப்பன் பண்ணிவிட்டு மசிச்சிடலாம். இல்லைன்னா மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி கடுகு, உளுந்து பருப்பு, கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். சாதத்தில் பிரட்டி சாப்பிட இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி அனைத்திற்கும் அருமையாக இருக்கும். அடுத்து வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வெள்ளை சோயா பீன்ஸ், அதாவது ஹார்ட் மாடல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சோயா பீன்ஸை நைட்டே நான் ஊற வச்சுட்டேங்க. 4 சவுண்டு வச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்து, ஒரு கொத்து கருவேப்பிலை, மஞ்சத்தூள் பிஞ்சளவு, 1/2 ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்து நல்லா எண்ணெய் கொஞ்சம் போல் விட்டு நல்லா பெரட்டி அடுப்பத்தை வச்சு வானிலை வச்சுட்டு 2 ஸ்பூன் ரீஃபைன் ஆயில் விட்டுட்டு சோம்பு 1/2 ஸ்பூனு நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சதை அப்படியே போட்டுருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து இந்த சோயா பீன்ஸில் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை அது மாதிரி கொத்தமல்லி கொஞ்சம் போல் எடுத்து சின்னதாக கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து கொடுங்க. வடை சட்டியில் பச்சை வாடை போக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கினதும் அது பச்சை வாடை போகணும். நல்லா ஒரு பொன்னிற கலர் வரும். அது பார்த்திங்கன்னா மெத்து மெத்துன்னு மாவு போல் வாயில் நம்ம போட்டோம்னா அப்படியே வழுக்கிட்டு போக்குற மாதிரி சுவையும் அருமையாக இருக்கும், சாஃப்ட்டும் நல்லா இருக்கும். இதில் வந்து இந்த மாதிரி வறுத்து பொரியல் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம குருமா பண்ணலாம், இல்லைன்னா காரக்குழம்பு மாதிரி இந்த பட்டர் சோயா அது மாதிரியும் பண்ணலாம். இப்போ நான் ரெடியாக எடுத்து இதை ஒரு பாத்திரத்தில் நான் மாட்டிக்கிறேன். அடுத்து வந்து வேர்க்கடலை சட்னி. வேர்க்கடலை சட்னி வந்து பெரிய வெங்காயம் இல்லைன்னா சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துட்டேன், ஒரு தக்காளி எடுத்துட்டேன், 5 வரமிளகாய் எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேன். பூண்டு ஒரு 4 பல், ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, 1/4 கப்புக்கு அதாவது ஒரு 15 வர மாதிரி வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். புளி கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். எல்லாம் உளுந்து வந்து ஒரு ஸ்பூன். அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சிடுங்க. இதெல்லாம் தனித்தனியாக நல்லா வதக்கி முதல் வேர்க்கடலை கடலப்பருப்பு முதல் வதக்கி எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு வறுத்துக்கோங்க. அடுத்து மற்ற பொருள் தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, பூண்டு, இஞ்சி ஒரு 2 துண்டு எல்லாத்தையுமே அப்புறம் சேர்த்து வறுத்துக்கலாம். ஏன்னா வந்து வேர்க்கடலை வந்து நான் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன்.
வரமாட்டாடா, 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்ணும், செஞ்சு கொடுக்கணும்.
வறுத்த வேர்க்கடலை எடுத்தால் நீங்கள் வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. லேசாக சூடு பறக்க வறுத்திங்கன்னா போதும், ரொம்ப
இன்னைக்கு எதை எடுக்கலாமா?
இன்றைக்கு நான் சமைச்சே முடிச்சிட்டேன்.
நேரம் வறுக்க வேண்டியதில்லை.
என்ன செஞ்சியா?
இப்போ நான் வேர்க்கடலை வறுத்துட்டு அடுத்து
இது செஞ்சிட்டேன்,
என்னது இது?
முழு உளுந்து, அடுத்து கடலைப்பருப்பு மூணுத்தையும் நான் வந்து வடைச்சட்டியில் சேர்த்துட்டேன்.
இது செஞ்சிட்டேன், ஹார்ட் இது இது சாப்பிட்டு வரேன் ஒன்று எடுத்து.
நான் வந்து இதில் வந்து வேர்க்கடலை சீக்கிரம் வறுபடணுன்றதுனால 2 ஸ்பூனை வந்து எண்ணெய் விட்டுருக்கேங்க.
இன்னும் கத்தியமா இருக்கு.
இப்போ வந்து கொத்தமல்லி, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் இதோடையே நான் வறுத்துக்கிட்டேன். அடுத்து தக்காளி, வெங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் தனியாக கூட நம்ம வறுத்துக்கலாம். இதை இதோடு சேர்த்து கூட வறுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் கொஞ்சம் வறுத்து நம்ம போட வேண்டியதாக இருக்கும். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் உடனே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா அது வறுப்பட்டதுனால ரொம்ப நேரம் வறுக்கணுன்றது இல்லை. இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி, வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இருந்தால் கூட ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நான் 4 சில்லு இதில் சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா வதக்கி கொடுங்க. இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதும் வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் ஒரு சேர ஒன்றா கடைசியாக கொட்டி வதக்கிட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்தம் செஞ்சிருங்க. இதை கெட்டியாகவும் வச்சு சாப்பிடலாம், கொஞ்சம் போல் தண்ணி விட்டு கரைச்சியும் சாப்பிடலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே மாதிரி சட்னி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக ஒவ்வொரு சட்னியும் செய்யலாம். வேர்க்கடலை கார சட்னி ரொம்ப அருமையாக இருக்கும். காரம் தூக்கலாக இருக்கணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி புளிப்பும் சேர்க்கணும். வரகு அரிசி, சிகப்பு கவுனி அரிசி, இதெல்லாம் 3 வித அரிசி, குதிரவால் அரிசி இதெல்லாம் சேர்த்து இன்றைக்கி இட்லி, வேர்க்கடலை கார சட்னி, இந்த பக்கம் பச்சை சுண்டக்காய் காரத்தொக்கு. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இன்றைய சமையல் என்னன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஒயிட் பீன்ஸு வந்து பொரியல், அடுத்து வந்து மஷ்ரூம் கிரேவி, பொன்னாங்கண்ணி கீரை கரைச்சல். நன்றி.